நண்பர்களே, ஒரு ஏவுகணை எப்படி நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஒரு சிறிய கார் அளவிலான இலக்கை கூட மிகத் துல்லியமாக தாக்குகிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அதிலும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை ICBM நிமிடத்திற்கு 4000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து விண்வெளியின் விளிம்பு வரை சென்று மீண்டும் பூமிக்குள் நுழைந்து 20 மீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு இடத்தை தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது. இந்த அறிவியல் மாயத்தை புரிந்து கொள்ள ஒரு ஏவுகணையின் உள்ளே சென்று அதன் பாகங்கள் எப்படி வேலை செய்கின்றன என்று விரிவாக பார்க்கலாமா? வாருங்கள், நமது பயணத்தை தொடங்குவோம். 1. துணை இயக்கி. ஏவுகணையின் இதயம். ஒரு ஏவுகணையின் மிக முக்கியமான பகுதி அதன் இன்ஜின்தான். இதுதான் அதன் இதயம். இந்த இன்ஜின்தான் அந்த பல டன் எடையுள்ள உலோகக் குவியலை வானத்தை நோக்கி சீறிப் பாய வைக்கிறது. ராக்கெட் இன்ஜின்களில் பொதுவாக இரண்டு முக்கிய வகைகள் உள்ளன. திட எரிபொருள் சாலிட் ஃபியூவல் மற்றும் திரவ எரிபொருள் லிக்விட் ஃபியூவல். திட எரிபொருள் இன்ஜின்கள் நம் தீபாவளி பட்டாசு ராக்கெட்டை போன்றது. ஒருமுறை பற்ற வைத்துவிட்டால் எரிபொருள் தீரும் வரை அதை நிறுத்தவோ அதன் வேகத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியாது. இது மிகவும் எளிமையான தொழில்நுட்பம். எரிபொருளை நீண்ட நாட்களுக்கு சேமித்து வைக்க முடியும். தேவைப்பட்டால் உடனடியாக ஏவவும் முடியும். இதனால்தான் அக்னி 5 போன்ற ஏவுகணைகளில் முதல் நிலையில் திட எரிபொருள் பூஸ்டர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அவை ஏவுகணைக்கு ஆரம்பத்தில் தேவையான மிக அதிக உந்து சக்தியை அளித்து அதை உயரத்திற்கு கொண்டு செல்கின்றன. அடுத்தது திரவ எரிபொருள் இன்ஜின்கள். இவை மிகவும் சக்தி வாய்ந்தவை மற்றும் கட்டுப்படுத்தக்கூடியவை. திரவ ஹைட்ரஜன் மற்றும் திரவ ஆக்சிஜனை பயன்படுத்தும் கிரையோஜெனிக் இன்ஜின்கள் இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். இந்த எரிபொருட்கள் மிகக் குறைந்த வெப்பநிலையில் வைக்கப்பட்டிருக்கும். இந்த வகை இன்ஜின்களின் வேகத்தை கூட்டலாம், குறைக்கலாம், ஏன் இன்ஜினை நிறுத்திவிட்டு மீண்டும் இயக்கவும் முடியும். இது ஏவுகணையின் பயணப் பாதையை துல்லியமாக மாற்றியமைக்க உதவுகிறது. ஒரு டன் எரிபொருளுக்கு 3 டன் உந்து சக்தியை உருவாக்கும் அளவுக்கு இது திறன் வாய்ந்தது. இந்த இதயம் இல்லாமல் ஏவுகணை ஒரு அங்குலம் கூட நகராது. 2. வழிகாட்டி அமைப்பு. அதன் அதிபுத்திசாலி மூளை. ஒரு ஏவுகணையின் சக்தி அதன் இன்ஜினில் இருந்தால் அதன் துல்லியம் அதன் வழிகாட்டி அமைப்பில் இருக்கிறது. இதுதான் ஏவுகணையின் மூளை. இந்த மூளை பல தொழில்நுட்பங்களின் ஒரு கலவையாகும். முதலாவதாக இன்ரட்டியல் நேவிகேஷன் சிஸ்டம் INS. இந்த அமைப்புக்கு வெளியே இருந்து எந்த சிக்னலும் தேவையில்லை. இது ஏவுகணை புறப்பட்ட இடத்திலிருந்து அதன் ஒவ்வொரு அசைவையும் வேகத்தையும் திசையையும் மிக துல்லியமாக கணக்கிடுகிறது.
இதற்குள் இருக்கும் ஆக்சிலரோமீட்டர்கள் மற்றும் ஜைரோஸ்கோப்ஸ் உங்கள் செல்போனில் இருப்பதை விட 1000 மடங்கு துல்லியமானவை. அதனால் எதிரிகளால் இந்த அமைப்பை ஜேம் செய்ய முடியாது. இரண்டாவதாக GPS. செயற்கைக்கோள்களிலிருந்து வரும் சிக்னல்களை பயன்படுத்தி ஏவுகணை தனது இருப்பிடத்தை 5 மீட்டர் துல்லியத்துடன் கண்டறியும். INS அமைப்பில் ஏதேனும் சிறிய பிழைகள் ஏற்பட்டால் அதை சரி செய்ய GPS உதவுகிறது. INS மற்றும் GPS இரண்டும் சேர்ந்து செயல்படும்போது ஏவுகணையின் வழிகாட்டுதல் கிட்டத்தட்ட பிழையற்றதாகிறது. மூன்றாவதாக டெர்மினல் ஹோமிங். டெர்மினல் ஹோமிங் ஏவுகணை இலக்கை நெருங்கும் கடைசி நிமிடங்களில் இந்த அமைப்பு செயல்படத் தொடங்குகிறது. இதில் பல வகைகள் உண்டு. அகச்சிவப்பு ஹோமிங், இன்ஃப்ராரெட் ஹோமிங் என்பது எதிரி விமானத்தின் இன்ஜினிலிருந்து வெளிப்படும் வெப்பத்தை ஒரு கண்ணைப் போல பின்தொடர்ந்து சென்று தாக்கும். ரேடார் ஹோமிங் என்பது ஏவுகணையே ரேடார் சிக்னல்களை அனுப்பி அது இலக்கில் பட்டு திரும்பும் ஒளியை வைத்து இலக்கை பின்தொடரும். இன்றைய நவீன ஏவுகணைகளில் செயற்கை நுண்ணறிவு AI பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் ஏவுகணையால் இலக்கின் புகைப்படத்தை வைத்து அதை அடையாளம் காண முடியும். ஒருவேளை இலக்கு நகர்ந்தால் கூட அதை சுயமாக கண்டறிந்து தனது பாதையை மாற்றிக்கொண்டு தாக்கும் திறன் கொண்டது. இந்த மூளை அமைப்புகளின் ஒருங்கிணைப்புதான் ஏவுகணைக்கு அந்த புல்லட் ப்ரூஃப் துல்லியத்தை அளிக்கிறது. 3. பறக்க கட்டுப்பாடு, பயணப்பாதையை சரிசெய்தல். ஏவுகணை வானில் பயணிக்கும்போது காற்று, பூமியின் சுழற்சி என பல விஷயங்கள் அதன் பாதையை பாதிக்க முயற்சிக்கும். ஆனால் இதை சமாளிக்க ஏவுகணையில் பல கட்டுப்பாட்டு அமைப்புகள் உள்ளன. ஏவுகணையின் பின்புறம் இருக்கும் ஃபின்கள் அல்லது இறக்கைகள் ஒரு மீனின் வால் போல செயல்பட்டு ஏவுகணையின் திசையை கட்டுப்படுத்த உதவுகின்றன. இவை காற்றியக்கவியல் கட்டுப்பாட்டு மேற்பரப்புகள் என அழைக்கப்படுகின்றன. விண்வெளியின் விளிம்பில் காற்று இல்லாதபோது இந்த ஃபின்கள் வேலை செய்யாது. அப்போதுதான் த்ரஸ்ட் வெக்டரிங் என்ற தொழில்நுட்பம் உதவுகிறது. இது இன்ஜினின் முனைப்பகுதியான நாசிலை லேசாக சாய்த்து அதன் மூலம் வெளியேறும் நெருப்பின் திசையை மாற்றுகிறது. இந்த நாசிலை ஒரு 5 டிகிரி கோணத்தில் சாய்த்தால் கூட 100 கிலோமீட்டர் தூரத்தில் பயணிக்கும் ஏவுகணையை 200 மீட்டர் பக்கவாட்டில் திருப்ப முடியும். இதன் மூலம் இலக்கு மாறாமல் ஏவுகணை தனது பாதையை சரிசெய்து கொள்ளும்.
4. பாதுகாப்பு மற்றும் வெடிப்பு அமைப்புகள். ஒரு ஏவுகணை இலக்கை அடைந்தவுடன் சரியாக வெடிக்க வேண்டும். இதற்கென இம்பாக்ட் ஃபியூஸ் அல்லது ப்ராக்சிமிட்டி ஃபியூஸ் பயன்படுத்தப்படுகிறது. இம்பாக்ட் ஃபியூஸ் ஏவுகணை இலக்கின் மீது மோதியவுடன் வெடிக்கும். ப்ராக்சிமிட்டி ஃபியூஸ் இலக்கிற்கு மிக அருகில், உதாரணமாக 20 மீட்டர் மேலே இருக்கும்போதே வெடிக்கும். அப்படி வெடிக்கும்போது உருவாகும் அதிர்வலை ஷாக் வேவ் கீழே இருக்கும் இலக்கை முழுவதுமாக அழித்துவிடும். அணு ஆயுதங்களைக் கொண்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளில் ICBM ஒரு படி மேலே சென்று MIRV multiple independently targetable reentry vehicle என்ற தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் ஒரே ஒரு ஏவுகணை பல அணுகுண்டுகளை சுமந்து செல்லும். விண்வெளியிலிருந்து மீண்டும் பூமிக்குள் நுழையும் போது இந்த குண்டுகள் தனித்தனியாக பிரிந்து வெவ்வேறு நகரங்களை ஒரே நேரத்தில் தாக்கும் திறன் கொண்டவை. இந்தியாவின் அக்னி 5 ஏவுகணையில் இந்த தொழில்நுட்பம் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டுள்ளது. 5. எதிர்த்தாக்குதல் நவீன சவால்கள். ஒரு ஏவுகணையை எப்படி தடுப்பது? இதற்காகவும் பல தொழில்நுட்பங்கள் உள்ளன. சாஃப் என்பது அலுமினிய தகடுகளின் சிறிய துண்டுகள். விமானம் இதை வானில் தூவும்போது அது ஒரு பெரிய உலோக மேகம் போல உருவாகி எதிரி ஏவுகணையின் ரேடாரை குழப்பிவிடும். ஃப்ளேர் என்பது அதிக வெப்பத்தை உருவாக்கும் ஒரு பொருள். வெப்பத்தை நாடி வரும் ஏவுகணைகள் ஹீட் சீக்கிங் மிசைலஸ் விமானத்தின் இன்ஜினை விட்டுவிட்டு இந்த ஃப்ளேரை பின்தொடர்ந்து சென்று திசை மாறிவிடும். ஆக்டிவ் ஜாமிங் என்பது எதிரி ரேடாரின் சிக்னல்களைப் போலவே சக்தி வாய்ந்த சிக்னல்களை அனுப்பி அவர்களின் அமைப்பையே செயலிழக்கச் செய்வது. இன்றைய மிகப்பெரிய சவால் ஹைப்பர்சோனிக் கிளைடு வாகனங்கள். ஹைப்பர்சோனிக் கிளைடு வாகனம். இவை ஒலியை விட 5 மடங்குக்கும் அதிகமான வேகத்தில் மாச் 5+ பயணிக்கும். மேலும் இவற்றால் பயணப்பாதையை கணிக்க முடியாதபடி மாற்றிக்கொண்டே இருக்க முடியும். இதனால் இவற்றை இடைமறித்துத் தாக்க வெறும் 30 வினாடிகள் மட்டுமே அவகாசம் கிடைக்கும். இந்தியாவின் பிருத்விவான் பாதுகாப்பு, பிரீத்வி ஏர் டிஃபென்ஸ் போன்ற அமைப்புகள் 1500 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் ஏவுகணைகளை இடைமறிக்கும் திறன் கொண்டவை. ஆனால் 5000 கிலோமீட்டருக்கு மேல் பாயும் ICBMக்களை தடுப்பது இன்னும் கடினமான சவாலாகவே உள்ளது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மற்றும் அதை எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அமைப்புகள் பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்க வேண்டுமா? கீழே கமெண்டில் அடுத்து ஹைப்பர்சோனிக் என்று டைப் செய்யுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். அடுத்த வாரம் ஒரு புதிய தலைப்புடன் சந்திப்போம். நண்பர்களே, இன்று ஒரு ஏவுகணையின் இதயம், மூளை, மற்றும் அதன் கட்டுப்பாட்டு அமைப்புகள் என அனைத்தையும் உள்ளே சென்று பார்த்தோம். இந்த ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு தொழில்நுட்பமும் மிகத் துல்லியமாக ஒருங்கிணைந்து செயல்படும்போதுதான் ஒரு தடுக்க முடியாத சக்தி உருவாகிறது. இனி நீங்கள் ஒரு ஏவுகணையை பற்றி நினைக்கும்போது அது வெறும் வெடிகுண்டு அல்ல, அதற்குள் இருக்கும் இன்டர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம் மற்றும் ஜிபிஎஸ் சிப் போன்ற கண்கள் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.